அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அனுமன் ஜெயந்தியான இந்த நாளில் நாமக்கல் ஆஞ்சநேயர் குறித்த பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோ பதிவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நாமக்கல் ஆஞ்சநேயரை ரொம்ப பிடிக்கும்னா ஜெய் ஆஞ்சநேயா என்று கமெண்ட்ல மூன்று முறை பதிவிடுங்க. தமிழ்நாடு முழுவதும் அனுமன் ஜெயந்தி விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருதுங்க. இந்த நல்ல நாளில் நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவிலில் ஒரு லட்சத்தி எட்டு வடைமாலையில் நாமக்கல் ஆஞ்சநேயர் காட்சி தராருங்க. அனுமன் ஜெயந்தி விழாவை முன்னிட்டு நாமக்கல் ஆஞ்சநேயருக்கு ஒரு லட்சத்து எட்டு வடைகள் கொண்ட மாலைகள் அணிவிக்கப்பட்டு சிறப்பு ஆராதனைகள் நடைபெற்றதுங்க. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செஞ்சாங்க. மார்கழி மாதம் அமாவாசை மூலம் வரும் நாளில் தமிழ்நாட்டிலும் கேரளாவிலும் மட்டும் இன்று அனுமன் ஜெயந்தி கொண்டாடப்படுதுங்க. அனுமான் கோவில்களிலும் பெருமாள் கோவில்களிலும் அனுமன் ஜெயந்தி வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருதுங்க. பிற மாநிலங்களில் வைகாசி மாதம் வளர்பிறை தசமி திதியன்று அனுமன் ஜெயந்தியை கொண்டாடுறாங்க. ஆஞ்சநேயரை வழிபட்டால் சிவனையும் பெருமாளையும் சேர்த்து வழிபட்ட புண்ணியம் கிடைக்குங்க. மைந்தன் வாயு புத்திரன் அனுமன் சிரஞ்சீவியாக இந்த மண்ணில் இருக்கிறார். ராமநாமம் கேட்கும் இடங்களில் ஆஞ்சநேயர் அமர்ந்திருப்பார் என்று நம்பப்படுதுங்க. ராமாயண காவியத்தில் ஈடு இணையற்ற இடத்தை பிடித்தவர் அனுமன். அறிவு, உடல் வலிமை, துணிச்சல், புகழ், ஆரோக்கியம், வாக்கு சாதுரியம், வீரம் ஆகிய அனைத்தும் ஒருங்கே அமைய பெற்றவர் ராமபிரானின் சேவகன் அனுமனை அவதரித்த நாளில் வணங்கினால் தொல்லைகள் தீருங்க. இன்று அனுமன் ஜெயந்தி. திதிகளில் புண்ணியமான திதி அமாவாசை. அறிவு ஞானத்தின் அடையாளமாக திகழ்வது மூல நட்சத்திரம். சிறப்பான மாதமான மார்கழியில் அமாவாசை திதியும் மூல நட்சத்திரமும் இணைந்திருக்கும் நாளில் அஞ்சனையின் மகனான அவதரித்தவனே ஆஞ்சநேயன். அந்த தினம் அனுமன் ஜெயந்தியாக நாடெங்கும் கொண்டாடப்படுதுங்க. இந்த ஆண்டு அனுமன் ஜெயந்தி விழா ஜனவரி பதினோராம் தேதி வியாழக்கிழமை அன்று கொண்டாடப்பட்டதுங்க. நாமக்கல் நகரில் பிரசித்தி பெற்ற ஆஞ்சநேயர் கோவிலில் ஒரே கல்லினால் செதுக்கப்பட்ட பதினெட்டு அடி உயரம் கொண்ட ஆஞ்சநேயர் பக்தர்களுக்கு அருள்பாலித்து வராருங்க. இந்த கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் மார்கழி மாதம் மூல நட்சத்திரத்தில் ஆஞ்சநேயர் ஜெயந்தி விழா கொண்டாடப்படுங்க. அந்த வகையில் இந்த ஆண்டு இன்று ஆஞ்சநேயர் ஜெயந்தி விழா சிறப்பாக நடைபெற்றதுங்க.
அனுமன் ஜெயந்தி விழாவை முன்னிட்டு இன்று அதிகாலையில் சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றதுங்க. இதனை அடுத்து பிரம்மாண்ட ஆஞ்சநேயருக்கு ஒரு லட்சத்து எட்டு வடைமாலை அணிவிக்கப்பட்டது. இந்த வடைகளை தயாரிக்க இரண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது கிலோ உளுத்தம்பருப்பு பயன்படுத்தப்பட்டதுங்க. அறுநூத்தி ஐம்பது கிலோ நல்லெண்ணெய், முப்பத்தி ஐந்து கிலோ மிளகு, ஜீரகம், உப்பு ஆகியவை பயன்படுத்தப்பட்டு ஸ்ரீரங்கத்தை சேர்ந்த முப்பத்தி இரண்டு பேர் வடைகளை தயார் செஞ்சாங்க. இதே போல சுசீந்திரம் தாணுமாலயன் சுவாமி கோவிலில் உள்ள பதினெட்டு அடி ஆஞ்சநேயருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் நடைபெற்றதுங்க. எந்த ஒரு கஷ்டம் என்றாலும் மனதார அனுமனை அழைத்தால் ஓடோடி வருவார். ஓம் ஆஞ்சநேய ஆய வித்மஹே வாயு புத்ராய தீமகி தந்தோ ஹனுமன் பிரசோதயாத் என்ற அனுமன் காயத்ரி மந்திரத்தை உச்சரித்து சகல பாவங்களில் இருந்தும் கஷ்டங்களில் இருந்தும் நிவர்த்தி பெறலாங்க. அனுமன் பிறந்த நாள்ல வெண்ணையும் வெற்றிலை மாலையும் சாற்றி பயபக்தியுடன் வழிபட்டால் தடைப்பட்ட காரியங்கள் இனிதே முடியுங்க. கடன் தொல்லையும் தீரும், நல்ல வேலையும் பதவி உயர்வும் கிடைக்க பெறுவார்கள் என்பது நிச்சயங்க. மார்கழி அமாவாசை மூலம் நட்சத்திர நாளில் ஆஞ்சநேயர் அவதரித்தார் என இந்து புராணங்கள் கூறுதுங்க. அமாவாசையான இந்த நாளில் தென்னிந்தியா முழுவதும் அனுமன் ஜெயந்தி விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருதுங்க. இப்பூ உலகம் உள்ளவரையில் சிரஞ்சீவியாக வாழ்ந்து வரும் ஏழு பேர்களில் ஆஞ்சநேயரும் ஒருவருங்க. ருத்ரனின் அம்சமாக பஞ்சபூதங்களில் ஒன்றான வாயு பகவானின் மைந்தனாக பஞ்சபூதங்களின் சக்தியையும் ஒருங்கே பெற்றவராக அவதரித்தவர். யாராலும் செய்ய முடியாத அசாத்தியமான செயல்களை எல்லாம் அனாயசமாக செய்பவர். எங்கெல்லாம் ஸ்ரீராமநாமம் ஒலிக்கின்றதோ அங்கெல்லாம் அரூபமாக இருந்து அந்த ராமநாமத்தை கேட்டுக்கொண்டிருப்பவர். சிறுவர் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் பிடித்தமான ஒரே கடவுள். மனிதர்கள் முதல் நம்மை படைத்த கடவுள் வரை அனைவரையும் தன்னுடைய பார்வையால் நடுங்கச் செய்யும் சனீஸ்வரரையே ஆளை விட்டால் போதும் என்று ஓட வைத்தவர். இதனாலேயே ஆஞ்சநேயரை வயது வித்தியாசம் இல்லாமல் அனைவருக்கும் பிடிக்குதுங்க. இறைவனிடத்தில் பக்தி செலுத்துவது எப்படி என்று பாடம் நடத்தியவர். தன்னுடைய பக்தியால் அந்த கடவுளையே பிரமிக்க செய்தவர். தன் மீது இப்படி கண்மூடித்தனமாக பக்தி செலுத்தவும் இப்பூவுலகில் பக்தன் ஒருவன் இருக்கிறாரே என்று ஆச்சரியப்படுத்தியவர். அதனால்தான் ஸ்ரீராமர் தன்னுடைய அவதார நோக்கம் நிறைவடைந்தவுடன் ஆஞ்சநேயரையும் தன்னுடன் வைகுண்டத்திற்கு வரும்படி வற்புறுத்தியும் அதை மறுத்துவிட்டு தான் இப்பூவுலகிலேயே ஸ்ரீராம ஸ்ரீராமநாமத்தை ஜெபித்து கொண்டு பக்தர்களுக்கு நல்வழி காட்டிக் கொண்டிருப்பேன் என்று சிரஞ்சீவியாக இருந்து வருபவர். அனுமனை வழிபடுபவர்கள் பெரும்பாலும் வெண்ணெய் காப்பு செய்தும் வெற்றிலை மாலை சமர்ப்பித்தும் வழிபடுவது வழக்கம். அசோகவனத்தில் சீதையை கண்ட ஆஞ்சநேயருக்கு வெற்றிலையை தூவி ஆசி வழங்கியதாலும் போரில் ஏற்பட்ட காயத்தினால் உண்டான வெம்மையை குறைக்கவும் ஆஞ்சநேயருக்கு சீதை வெண்ணெயை தடவியதாலும் ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பும் வெற்றிலை மாலையும் அணிவிக்கப்படுவதாக கூறப்படுதுங்க.
அனுமன் பக்தர்கள் தங்கள் காரியம் வெற்றி பெற வெற்றிலை மாலை சாற்றி வேண்டி வழிபடுறாங்க. அதற்கு ஒரு காரணம் சொல்லப்படுதுங்க. அன்னை சீதாதேவியை தேடி அலைந்த ஆஞ்சநேயர் கடைசியில் அவரை இலங்கையில் அசோகவனத்தில் சிம்சுகா மரத்தடியில் சோகமே உருவாக இருந்ததை கண்டு கலங்கினாருங்க. தான் பகவான் ஸ்ரீ ராமபிரானின் தூதுவனாக வந்திருப்பதை விவரித்து ஸ்ரீராமபிரான் கொடுத்த கணையாளியை சீதாதேவியிடம் கொடுத்து அவரிடம் இருந்து சூடாமணியை பெற்றுக்கொண்டாருங்க. அன்னை சீதாதேவியிடம் விடை பெற்று கிளம்பும் போது ஆஞ்சநேயரை ஆசிர்வதிக்க எண்ணினார். ஆனால் ஆசிர்வதிக்க அட்சதையோ புஷ்பங்களோ கிடைக்கவில்லை. அங்கே ஒரு வெற்றிலை கொடி படர்ந்திருப்பதை கண்ட ஆஞ்சநேயர் அதிலிருந்து சில வெற்றிலைகளை பறித்து மாலையாக கோர்த்து அதை சீதாதேவியிடம் கொடுத்து என்னை ஆசிர்வதியுங்கள் அன்னையே என்று வேண்டி பணிந்து நின்றாருங்க. ஆஞ்சநேயரின் சமயோசித புத்தியை கண்டு மகிழ்ந்த அன்னை சீதாதேவி அந்த வெற்றிலை மாலையை ஆஞ்சநேயரின் கழுத்தில் அணிவித்து என்றைக்கும் நீ சிரஞ்சீவியாக வாழ்வாயாக என்று ஆசிர்வதித்தார். அதன் காரணமாகவே பக்தர்கள் அனைவரும் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபட்டு வருவதாகவும் சொல்லப்படுதுங்க. ராவணனுடன் போர். பகவான் கிருஷ்ணருக்கு வெண்ணெய் எப்படி பிடித்தமான ஒன்றோ அது போலவே ஆஞ்சநேயருக்கும் வெண்ணெய் மிகவும் பிடித்தமான ஒன்றுங்க. இதற்கு காரணம் என்ன தெரியுமா? அன்னை சீதாதேவியை காண ஆஞ்சநேயர் இலங்கையை சுற்றி வந்தபோது ராவணனின் வீரர்கள் வைத்த நெருப்பு இவரை ஒன்றும் செய்யவில்லை. இருந்தாலும் அந்த வெப்பத்தின் தாக்கத்தால் அவருடைய உடல் சூடானது. அதோடு ராவணனை எதிர்த்து ஸ்ரீ ராமபிரானும் லட்சுமணரும் போரிட்ட போது ஆஞ்சநேயரும் தன்னுடைய வானர படைகளோடு சேர்ந்து ராவணனின் படையுடன் போரிட்டாங்க. அப்போது ஆஞ்சநேயர் பிரம்மாண்டமான தோற்றத்தில் இருந்ததை பார்த்த இலங்கை வீரர்கள் அவர் மீது பல்வேறு வகையான கொடூரமான ஆயுதங்களை கொண்டு தாக்குதல் நடத்தினாங்க. இதனால் ஆஞ்சநேயரின் உடல் முழுவதும் ஏகப்பட்ட காயங்கள் உண்டானது. இருந்தாலும் இந்த காயங்கள் அனைத்தும் தன் இதயத்தில் குடிகொண்டிருக்கும் ஸ்ரீராமருக்காகத்தானே என்று நினைத்து அவற்றை கண்டுகொள்ளவில்லைங்க. போரில் ராவணனை கொன்று ஸ்ரீ ராமபிரான் சீதாதேவியை சிறையிலிருந்து மீட்டவுடன் இருவரையும் பணிந்து வணங்கினார் ஆஞ்சநேயர். அப்போது அவருடைய உடல் முழுவதும் இருந்த காயங்களை பார்த்து பதறிய அன்னை சீதாதேவி வெண்ணெயை கொண்டு ஆஞ்சநேயரின் உடல் முழுவதும் பூசிவிட்டார். இதனால் அவரின் உடலில் இருந்து காயங்கள் மறைந்ததோடு அவரின் உடலில் இருந்த வெக்கையும் தணிந்ததுங்க. அன்னை சீதாதேவியின் செயலால் மனம் நெகிழ்ந்த ஆஞ்சநேயர் தனக்கு வெண்ணெய் சாற்றி வழிபடுபவர்களின் நோய் ஸ்ரீராமபிரானின் அருளால் முழுமையாக குணப்படுத்துவேன் என்று உறுதியளித்தாருங்க. அன்றிலிருந்து ஆஞ்சநேயரை தரிசிக்க செல்பவர்கள் வெண்ணெயை அவர் மீது சாற்றி வழிபடுறாங்க. ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாற்றி வழிபடுவதற்கு மற்றொரு காரணமும் சொல்லப்படுதுங்க. தேவர்களுக்கு தொல்லை கொடுத்து வந்த இரண்டு அசுரர்களை அழிக்க வேண்டி தேவர்கள் ஆஞ்சநேயரை தேர்ந்தெடுத்து அவருக்கு உரிய ஆயுதங்களையும் கொடுத்தனர். ஸ்ரீராமர் தன்னுடைய வில் அம்பையும் சிவபெருமான், பிரம்மா, பிற கடவுள்கள் சேர்ந்து சக்தி வாய்ந்த மற்ற ஆயுதங்களையும் கொடுத்தாங்க.
ஸ்ரீ கண்ணபிரான் வெண்ணெயை கொடுத்து, இந்த வெண்ணெய் உருகுவதற்குள் உனது காரியம் வெற்றியடையும், அசுரர்களை அழித்து நீதியை நிலைநாட்டுவாயாக என்று ஆசீர்வதித்தார். ஸ்ரீ கண்ணபிரான் ஆசீர்வதித்தது போலவே ஆஞ்சநேயரும் இரண்டு அசுரர்களையும் அழித்து வெற்றி வாகை சூடினார். இதனால் தான் பக்தர்கள் தாங்கள் நினைத்த காரியம் வெற்றியடைய ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாற்றி வழிபடுறாங்க. எனவே அனுமன் பிறந்த நாளில் வெண்ணையும் வெற்றிலை மாலையும் சாற்றி ஆஞ்சநேயரை வணங்கி வழிபட்டால் தடைப்பட்ட காரியங்கள் இனிதே முடியும், கடன் தொல்லையும் ஒழியும், நல்ல உத்தியோகமும் பதவி உயர்வும் கிடைக்க பெறுவார்கள் என்பது நிச்சயங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது பஞ்சகவ்ய விளக்குங்க. பஞ்சகவ்ய விளக்கில் அந்த குலதெய்வமே குடியிருக்கிறதாகவும் சொல்லப்படுதுங்க. பஞ்சகவ்ய விளக்கை நாம் வீட்டில் வாங்கி எரிய விடுறதுனால ஒரு ஹோமம் செஞ்சதுக்கான பலன் நமக்கு கிடைக்குதுங்க. மேலும் இந்த பஞ்சகவ்ய விளக்கு நம்ம உற்சாகம் ப்ராடக்ட்ஸில் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு இந்த பஞ்சகவ்ய விளக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த பஞ்சகவ்ய விளக்கை நீங்கள் வாங்கிக்கலாங்க.